வசு என்ன பண்றாமா?
என்ன பண்றாமா?
பனாச்சிக்கு அம்மா கொடுக்கும்.
உம்மா கொடுக்குறியா? அது பானாச்சியா? பானாச்சினா யாரு?
பனாச்சி ஊரு அபுச்சா அபுச்சா அந்த பறவை இருக்கானா?
அந்த பல வயசு இருக்கு.
அப்ப திபிக்கு அம்மா யாரு? அவி ரெண்டு பேருக்கும் தான் அம்மாவா?
பல பறவைக்கு அம்மா, திபிக்கு அம்மா, சாம் அவி கூட அம்மா.
ம்.
சரி, கழுத்துல ரெண்டு செயின் போட்டிருக்கான்ல, யார் செயின்?
பறவைச்சு. அப்பா பானாச்சி உனக்கு தந்துக்காவேன்.
எனக்கு தந்திருக்க எவ்வளோம்மா? அப்போ என் கழுத்துல போட்டு விடு. நீ போட்டிருக்க?
நான் போடுறேன்.
அப்பா கழுத்துல போட்டு விடுமா ப்ளீஸ்மா. அப்பாவுக்கு தானே தந்திருக்க, போட்டு விடு. ஆ.
நான் உனக்கு இந்த சிந்தா சொல்வேன்.
ஏன் அந்த செயின் அப்பாவுக்கு சேராதுமா, பெரிய செயின் போட்டு விடு.
இதை போட்டு இந்த செயினை போட்டு விடப்பா.
அப்பா ஆசையா கேட்டேன்னா அதனால பானாச்சி அங்க ஊர்ல தாத்தா இருக்காவல்ல, பானாச்சியோட தாத்தா யாரு? பானாச்சியோட தாத்தா இல்ல, அபிஷாவோட அப்பா.
அப்பா
அந்த தாத்தா இருக்காவல்ல, அப்பா ஆசையா கேட்ட உடனே மூட்டி தந்துட்டாவே தாத்தா.
நாடு தாத்தா.
அப்பாவுக்காக தந்துட்டாவே. அப்பாவுக்கு சின்ன பிள்ளையில இருந்தே பிடிக்குமா பானாச்சி செயின், அதனால அப்பாவுக்கு தந்துட்டாவே.
ம்.
உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கா? ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கா? அடச்சா அப்பான்னு குட்டி. சரி, அப்பா போட்டுடியா நீ?
நான் போட்டுக்கிறேன், நான் போட்டுக்கிறேன், நான் அதை போட்டுக்கிறேன்,
நீ பெரிய பிள்ளைன்னு அப்பா உனக்கு தான் தருவேன்.
நான் அதை போட்டுக்கிறேன், நான் இதை தானேன், நான் அதை போட்டுக்கிறேன்.
அபிஷா கேட்டானா என்ன பண்ணுவா? அபிஷா திவி பல வயசுலாம் கேட்டானா என்ன பண்ணுவா?
அடிப்பேன்.
எதுக்கு அடிப்பா? அவி அம்மா செயின் தானே.
அவியா சேனல்ல நான் சேனதான்.
ஆ, உன் செயினா உனக்கா கொடுத்துருக்காவே?
எல்லாரும் எனக்கு தான் கொடுத்துக்கோங்க.
எல்லாரும் உனக்கு தான் கொடுத்துருக்காங்களம்மா, தர முடியாது, அப்பாவுக்கு தான் இது, ஒருத்தருக்கும் கிடையாது.
என்ன
இதில் வந்து பார்த்தியா நிமிஷம், இது வந்து சித்தப்பா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சித்திக்கு வந்து ஃபாரின்லேருந்து வாங்கிட்டு வந்தது. ஃபாரினில் வேலைக்கு போகும்போது பிடிச்சிருக்கா. இந்த மாதிரி அழகாக இருக்கு பட்டாள்.
டாலர் தான் நான் எனக்கு டாலர் வேணும்.
இப்போ நீ ஆசைப்பட்டு கேட்டதெல்லாம் உனக்கு கிடைச்சிருக்கு. இப்போ வசு ஆசைப்பட்டா இனிமே அப்போ வசுக்கு தானே?
அப்படியா?
டாலர் எனக்கு வேணும்.
நான் உனக்கு பெரிய பிள்ளை தான் அப்பா தருவேன், இது எல்லாமே தந்துடுவேன்
அது
இப்போ வந்து மாமாட்ட வந்து
சரியா?
டாலர்.
வசுக்குட்டி கேட்டான்னா உனக்கே கிடைக்காது.
அப்படியா? அப்பாவுக்கு மரியாதை இருக்காதம்மா நீ கேட்டா.
ம்
சரி, இப்படி அழகா இருக்கு பார்த்தியா? பாப்பாக்கு அழகா இருந்திருக்க. வசதி சூப்பரா இருக்கு. இதுக்கு இருக்கு ரெண்டு மணி இருக்கு, கிழங்கு தின்ட்டு இருக்கு பாம்பு. சரி, நீ கொஞ்ச நேரம் போட்டுக்க, கொஞ்ச நேரம் போட்டு அப்பாவுக்கு போட்டு விட்டுரு.
ம் ம் நான் என்ன போட்டுட்டா?
அப்பா தான் போடுவேன் சரியா? நீயாவே போட்டு விட்டுரு என்னம்மா. <laughs>